ஹலோ மக்களே, பார்த்தீங்களா அந்த இயற்கையின் அழகை? இந்த பழையாறு, அதாவது நம்ம சுசீந்திரம் சுசீந்திரம் பாலத்தில் ஓடுது அந்த ரிவர் தான் இது. அதில் பாருங்க மக்களே, அந்த பசுமாடு மேய்ச்சலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகிறாரு. அப்போ அப்படியே அது அங்கேருந்து அந்த ஆற்றை கடந்து போகுது பாருங்கள். அதை நான் அப்படியே ஜூம் பண்ணி போட்டிருக்கேன். சரியா அவ்வளோ கிளியராக கிளாரிட்டி இருக்காது ஃபோனில் எடுத்தது. அது ஒன்று ஒன்றுக்கு பின்னு ஒன்று அப்படியே வரிசையாக போகுது பாருங்கள். எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்க பாருங்கள். அதுகளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்கள். அந்த இதுலேயும் கடந்து போக முடியும்னு உள்ள ஒரு நம்பிக்கை. ஆறு பொதுவாகவே நமக்கு மெதுவாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் தெரியும். நம்ம உள்ளே இறங்கும் போது அதோடய ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும், இழுவ சக்தி அதிகமாக இருக்கும். ஆனால் நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது அது ஈஸி மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம இறங்கி பார்க்கும்போது அது ரொம்ப கஷ்டம். அழகாக எல்லாமே கடந்து அழகாக போகுது பாருங்கள். அவர் மாட்டுக்கு பின்னாடி அவரு போடுறாரு, அவருக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு பசு மாடு போயிட்டுருக்கு. அழகான ஒரு பழையாறுன்னு சொல்லுவாங்க இந்த ஆற்றை. பெருசாக இதுக்கு உள்ள ஹிஸ்டரி பற்றி எனக்கு தெரியலை. ஆனால் பழையாறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து மலை அடிவாரத்துலேருந்து தான் அப்படியே தண்ணி வந்து அப்படியே நாகர்கோவில் வழியாக தான் இங்கே நம்ம இந்த சுசீந்திரம் பகுதியில் வந்து அடையுது. அப்படியே இது வந்து நம்ம மண மணக்குடி பா அந்த மணக்குடி வழியாக அந்த மணக்குடி கடலில் போய் இது கலக்கும் இந்த தண்ணி. அப்படியே போய் இது அப்படியே மலை அடிவாரத்துலேருந்து வர தண்ணி தான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே இது ஒரு நல்ல உபயோகமான ஒரு ஒரு ஆறு. மக்கள் குளிக்கிறதாகட்டும், விவசாயத்துக்காகட்டும், எல்லா மக்களும் இந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் நல்லா பயனடைகிறாங்க. இன்னும் நிறைய இதில் தூர் வாரினா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய இடங்களை அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஃபுல்லாக எல்லாம் அப்படி வந்து எல்லாமே கவர் ஆகிருக்கு. நல்லா அங்கே தோண்டினாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆறு போகிறதுக்கு ஃப்ளோவாக ஈஸியாக இருக்கும். இதுதான் இன்றைக்கான பதிவு மக்களே. நன்றி, வணக்கம்.